போக போக இன்னும் டிக்கெட் ப்ரைஸஸ்லாம் பயங்கரமாக கம்மியாகும். ஏன்னா நிறைய பேர் ஐபால்ஸ் அந்த ஷோ வரும்போது நிறையா ஸ்பான்சர்ஷிப்ஸ் எல்லாம் க்ரியேட் ஆகும். ஸோ இந்த press conference is not only about நீயே ஒளி, பட் இந்த நீயே ஒளியோட சக்ஸஸ் வந்து it will resonate in the industry. ஒரு மிகப்பெரிய ஒரு புது ஒரு இண்டஸ்ட்ரி க்ரியேட் ஆகும். It is several billions of dollars worth இந்த லைவ் இண்டஸ்ட்ரி. அண்ட் மக்கள் மக்கள் என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. சென்னை வந்து பயங்கரமாக எக்கனாமிக்காக பூம் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த பூம் வந்து கரெக்டாக என்ஜாய் பண்ணுறது. இப்போ தேவையில்லாத, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரக்ஸுக்குள்ளே போகிறதோ இல்லாட்டி ஆன்லைனில் போய் அடிச்சுக்கிறதோ, அதுக்கு அதோட வந்து ஜாலியாக மியூசிக் கேட்டு என்ஜாய் பண்ணி முப்பதாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் ஒன்றா இருக்கும்போது நம்ம என்ஜாய் பண்ணும்போது இன்னும் ஒரு கம்யூனிட்டி க்ரியேட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கும் ஆஹ், ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அதை பார்க்குறேன். அதனால தான் இவ்வளோ நேரம் என்னுடைய லாங்கஸ்ட் ஸ்பீச் நடந்துட்டு இருக்கு.
லவ்லி. இந்த மோனலாகே ரொம்ப அழகாக இருந்தது. Can we have Vijay sir brief about the மெட்ரோனா, with permission? Please, please be seated. நீங்கள் உட்காந்துக்கலாம், வேணாம், ரெண்டு பேரும்.
Good afternoon all. Uh, என்னோட name Vijayvardhan, Joint General Manager, Chennai Metro Rail Limited. So Making Moments and Santhosh Narayan sir, yesterday, day before yesterday, they came to our metro station. C M R L வந்து இந்த மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று பண்ணாங்க. They want to do is a green initiative. So green initiative அப்படின்னா there not be any paper, there not be any physical tickets issue to the attendees. So நாங்களும் வந்து அதுக்கு we are proudly to join hands with event organizer Moments and Santhosh Narayan sir live concert. So we are going to integrate the ticketing system. யாரெல்லாம் வந்து ஸ்பார்ஃபியில் வந்து புக் பண்ணியிருக்காங்களோ அந்த ஸ்பார்ஃபியோட கியூஆர் கோடை வச்சு they can access our A F C gate. So so இதில் வந்து செப்பரேட்டாக வந்து டிக்கெட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. Is because this ticketing system, thank you very much.
கொஞ்சம் டிலே இல்லை, பட் பரவாயில்ல, claps.
Yeah. So in the ticketing system, this ride is sponsored by uh, the event organizer, uh, Moments, Making Moments.
Making moments,
So thank you for uh, the sponsoring. So இதில் வந்து round trip is also free. Uh, you can get it anywhere to anywhere. So நீங்கள் we have already connected forty-one stations uh, uh, in Chennai city. So நீங்கள் எங்கேருந்து வேணால் it will take not more than twenty minutes to reach here. So they want to make this as uh, traffic free and pollution free.
easiest. ஏன்னா இன்னைக்கு கான்சர்ட்னாலே entry, exit, travel, road traffic congestion, இது ஒரு பெரிய டிஸ்கஷனாகவே இருக்குது sir. So thank you so much.
Yes.
எனக்கு ஒரு- ஒரு ரெண்டு டவுட் இருக்குது நிஜமாவே உங்களை கேட்கணும்னு நினச்சேன். அந்த நியரஸ்ட் ஸ்டேஷன்லேருந்து எவ்வளோ தூரம் நடந்து வரணும்?
So it is seven fifty meters, seven hundred meters.
Seven hundred metres. நல்ல வாக். நான் ஏன்னா நானும் அதில் கொஞ்சம் க கம்மியாக இருந்தால் வேர்க்காமல் வரலான்னு பார்த்தேன், அதுக்கு தான். சூப்பர். ரெண்டாவது வந்து எந்த ஸ்டேஷனில் எங்கெல்லாம் பிக்கஸ்ட் ஸ்டேஷன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? டு பார்க். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கோடம்பாக்கத்துலேருந்து ஒருத்தவங்க வராங்க ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னா, அவங்க எங்கே ஸ்டேஷனில் பார்க் பண்ணிட்டு இன் அண்ட் அவுட் வந்துட்டு போகலாம்?
Yeah, yeah. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எல்லா ஃபார்ட்டி ஒன் ஸ்டேஷன்ஸ்லேயுமே வந்து எங்களுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இப்போது கம்பேரிட்டிவ்லி இப்போ ஆலந்தூர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆலந்தூர்லேருந்து தான் வரதா just for example I'm saying.
இல்லை, அது சொல்ல வேணாம். சரி, நான் வேறு ஸ்டேஷனில் வரேன்.
<laughs>
சரி, மற்றவங்க எல்லாம் சரி. ஆ.
Say for example, இப்போ நங்கநல்லூர்லேருந்து, ஆலந்தூர்லேருந்து வர்றவங்க அப்படின்னா, ஆ- ஆலந்தூர்ல வந்து we have almost point seven five acres of parking space இருக்கு. அதே மாதிரி நங்கநல்லூர்ல இருக்கு. If someone is coming from Kodambakkam அப்படின்னா வடபழனியில் பார்க் பண்ணிட்டு வரலாம். ஸோ அதே மாதிரி திருமங்கலம்ல பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கு, லிட்டில் மவுண்ட்ல இருக்கு. We have it in Guindy, before just before station, சென்ட்ரலுக்கு முன்னாடி ஸ்டேஷன் கிண்டியில் இருக்கு. எக்மோர்லேயும் இருக்கு ஆக்சுவலாக.
Oh great, super super.
So So we have well planned for this.
So
So parking charges is applied.
okay,
Only thing is uh, uh, free, the sponsor, uh, travel free is by uh, sponsored by uh, Making Moments.
thank you thank you. So இந்த விஷயத்த ஐ அர்ஜ், ரொம்ப ரொம்ப பணிவு அன்புடன் அஹ், இதை வந்து ப்ரெஸ்ஸுக்கு எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப பணி அன்புடன் கேட்டுக்கிறேன். இதை மட்டும் தயவு செஞ்சு இதை மட்டும் பயங்கரமாக பிளாஸ்ட் பண்ணுங்கள். மற்ற எல்லாமே நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணி ஏதாவது பண்ணிடுறோம். இது ஏன்னா அவங்க வரும்போது எங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு, ஏன்னா இது கொ- இது கொஞ்சம் நானுமே இந்த போல்லாம் பண்ணும்போது தான் இந்த ஐடியா கிடச்சிது. கொஞ்சம் லாஸ்ட் மினிட்டாக இருக்கனால கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அதை கொஞ்சம் பிளாஸ்ட் பண்ணுங்கள். Thank you.
And we are.